தேர்தல் செயல்முறைகளை எளிதாகவும் நம்பகமானதாக மற்றும் வெளிப்படைத்தன்மையுடனும் மாற்ற இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த ஆறு மாதங்களில் இருபத்தி எட்டு புதிய முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளது. இந்த முன்னெடுப்புகளானது ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளுடனான இணைப்பு செயல்பாடுகள், தேர்தல் முறைகளுக்கான தூய்மைப்படுத்துதல், தொழில்நுட்பத்தின் பயன்பாடு, வாக்காளர் பட்டியலின் துல்லியம், வாக்களிப்பதை எளிதாக்குதல் மற்றும் திறன் மேம்பாடு ஆகியனவாகும். இந்த காணொலியில் இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்டு அங்கீகாரம் பெறாத அரசியல் கட்சிகளில் தற்போது செயல்பாட்டில் இல்லாதவற்றை பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் பட்டியலிருந்து நீக்கம் செய்ய மேற்கொண்ட நடவடிக்கைகளை பற்றி காணப்போகிறோம். இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட இம்முயற்சியின் அடிப்படையில் முதல் கட்டமாக முன்னூற்றி முப்பத்தி நான்கு செயல்படாத பதிவு பெற்ற அங்கீகாரம் பெறாத கட்சிகள் இப்பட்டியலிருந்து நீக்கப்பட்டன. இந்த நடவடிக்கையானது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ஒரு தேர்தலில் கூட போட்டியிடாத அரசியல் கட்சிகள் மீது மேற்கொள்ளப்பட்டது. தற்சமயம் இரண்டாம் கட்டமாக நானூற்றி எழுபத்தி ஆறு அரசியல் கட்சிகள் அடையாளம் காணப்பட்டு அவற்றில் நானூற்றி எழுபத்தி நான்கு கட்சிகள் பதிவு பெற்ற கட்சிகளின் பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் இதுவரை அத்தகைய அறுபத்தி நான்கு அரசியல் கட்சிகள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. இது போன்ற இந்திய தேர்தல் ஆணையம் தொடர்பான மேலும் புதிய தகவல்களுக்கு எங்களது அனைத்து சமூக ஊடக தளங்களை பின்தொடரவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.